விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே அம்மா இல்லை சார். ஒரு ஆர்ஃபனேஜ் அங்கே வந்து விட்டுட்டாங்க. விட்டு ஒரு ஆறு மாசத்துலேயே அப்பா இறந்துட்டாங்க. எல்லாருக்குமே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போவாங்க. நான் அந்த கேட்டை பிடிச்சி தொங்கிட்டே அப்படி பார்த்துட்டே இருப்பேன். ஹாஸ்டல்லே டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சாங்க. லவ் மேரேஜ் தான் பண்ணேன். மேரேஜ் கல்யாணம் முடிச்ச ஒரு ஒன்றரை மாசத்துலேயே ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் எனக்கு எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு எதுவுமே தெரியல. இப்போ அவங்களோட தம்பியை அங்கே உட்காந்துருக்காங்க. வாழ்க்கை வந்து அந்த பொண்ணு வேற பக்கம் போனாலும் ஒருத்தனை கட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. நம்ம வீட்டிலே இருக்கட்டும், நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க தான் என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ் பண்ணி அது நான் ஒத்துக்கல. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அப்படி நான் ஒரு பைத்தியம் மாதிரி இருந்தேன். சுடுகாட்டுக்கே போயிடுவேன். போய் அவங்க இறந்த எரிச்ச இதுல இருந்து அந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுக்குவேன் வீட்டில். நல்லாவே ஆன மாதிரி நாலு செவத்துக்குள்ளே போய் செவத்துல போய் இடிச்சுக்குவேன். யார்கிட்டையுமே பேச மாட்டேன். அந்த என்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ பிஏ இங்கிலீஷ் படி, மேற்கொண்டு படிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சமுதாயத்துல நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு நம்ம லைஃப், நீ அவ்வளோதான், நம்ம வாழவே மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பேன், யாரையுமே வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். இப்போ வாழ்வேன், சந்தோஷமா இருப்பேன்னு என்னை என்கரேஜ் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் முருகன் கோயிலில் பழனியில் வச்சு அவங்களுக்கு எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க.
நாங்கள் எல்லாம் என்ன நினச்சோம், நம்ம அண்ணன் வந்து இவ்வளோ பாசமாக வந்து அந்த பொண்ணை யாரும் அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க இல்லாதப்ப நம்ம அனுப்பிச்சி விட்டோமாக்கா அது மாதிரி ஒரு பாவம் வந்து ஒரு எதுவும் பண்ண முடியாது. அவங்க சூழ்நிலை இருந்து அவங்க இருக்கும்போது என்ன செஞ்சாங்களோ அது மாதிரி நம்மளும் அவங்கள பார்த்துக்கணும்.
இறந்தோடனேவும் அம்மாவை தூக்கி சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை தூக்கி சாப்பிட்டுருச்சு. எனக்கு ஒரு தம்பி இருந்தான், தம்பியும் தூக்கி சாப்பிட்டுருச்சு. எல்லாருமே இறந்துட்டாங்க. இந்த பிள்ளைய பாக்குறவங்க எல்லாம் இறந்துட்டாங்க. கல்யாணம் பண்ணி வந்துச்சு, இந்த புருஷனும் இப்படி இறந்து போயிட்டேன் அப்படிலாம் சொன்னாங்க. அவன் இறந்து அவன் இறந்தது எங்களுக்குடைய இழப்பு. என்னோட மகனுக்கு பதுவா நீ மகளா எங்க வீட்டுல இருக்கணும், நீ இல்லைன்னா நான் நான் இறந்து போயிருவேன், நான் இருக்க மாட்டேன்னு எங்க மாமியா என்னை அழுது என்னை இருக்க வச்சாங்க. பையனுக்கு பதுவா உன்னை ஏன் யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு போட்டும் நீ என்னோட மகளா இங்க இருக்கணும்னு சொல்லி என்னை இருக்க வச்சாங்க.
கிராமம் என்பது ஒரு பழமைவாதத்தின் குறியீடுன்னு பல நேரங்களில் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இது மாதிரியான மனிதர்கள் தான் அதை உடைக்கிறாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
அதாவது நவீன சிந்தனைங்கிறத வந்து அவங்க படித்ததிலிருந்தோ அல்லது ஒரு ஏதோ ஒரு வேறொரு உலகத்திலிருந்து கற்றுக்கொண்டதிலிருந்தோ அதை அணுகலை.
உண்மை.
பிள்ளை இல்லைனாலும் அவ இந்த வீட்டில் இருக்கணும், அவளுக்கான பாதுகாப்பை நான் கொடுக்கணுங்கிறது ஒரு நேர்மையிலிருந்து ஒரு அறத்திலிருந்து வருகிற ஒரு நவீனத்துவம்.
சூப்பரா சொன்னீங்க.
மேரேஜ் பண்ணி ஒன்பது வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு குழந்தையும் இல்லை. அதையும் ஊர்ல பேசுறாங்க.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
பொண்ணுக்கு இந்த பாரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, ஒத்த பையனுக்கு வாரிசு இல்லாம போச்சு, இன்னும் குழந்தை பெத்து கொடுக்கல எல்லாம் பேசுறாங்க. மாமியா வந்து என்னைய, நீ கவலைப்படாதம்மா நான் இருக்கேன், நான் சாகுங்களாட்டி எப்படியாவது உனக்கு குழந்தை பிறக்கும், அதை நான் தூக்கி நான் வளர்ப்பேன், அப்படி இல்லாட்டி போயிட்டு போகுது விடு, உங்களுக்கு என்ன நிலம் இருக்குதுல, சாகந்தட்டி இருந்து வித்து தின்னு சாப்பிட்டுட்டு போங்க.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
மாமியாருக்கு என்ன வயசு?
அவங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது.
எழுபத்தஞ்சு வயசு. உங்க மாமியார் பேர் என்ன?
சண்முகம்மாள்.
சண்முகம்மாள்.
ஆமாங்க சார்.
அந்த ஒரு டைமண்ட் பரிசு இருந்துச்சு பாருங்க, இந்த பரிசை neeyanaana கொடுத்தாங்கன்னு சண்முகம் அம்மாள் கொடுங்க.
இது சூப்பர். அப்பு
ஹாஸ்டல் அந்த இதுலயே வளர்ந்ததுனால அவங்கள மாதிரி நார்மலா வளர்ந்த பீப்புள் மாதிரி என்னால சந்தோஷமா வாழ முடியல. எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்போம். ஆனா அந்த படத்துல ஏதாவது ஒரு சீனை நினைச்சு என்னோட லைஃபோட நான் ஒற்றுமைப்படுத்திக்கிட்டு அதை அழுக ஆரம்பிச்சேன்.
உங்களை மாதிரி ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது இவ்வளவு பிரியத்தோடு இருக்கிறவர்களை மகிழ்ச்சியா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு.
சரியா பேசுறேன், ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
என்னோட இழப்பு, அந்த மாதிரி விஷயத்த மறந்துடணும் சார்.
அந்த இழப்பை மறக்கணும்,
அப்ப வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க சார்.
இழந்து போன அவரை பத்தியே நீங்க யோசிச்சுட்டு இருந்தா சமகாலத்துல ஒருத்தர் இறந்துகிட்டே இருக்கான். ஒன்பது வருடமாக ஒருவன் பொறுமையோடு காத்திருக்கிறான்ங்கிற உணர்வையும் நீங்க வேலிடேட் பண்ணணும்ல.
ஆமாங்க சார்.
நீங்களும் உங்கள் நினைவுகளும் மட்டும்தான் இருக்கீங்க. அந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு ஆள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒன்பது வருஷமா கூட இருக்கான். இதுதான் இது நிஜம்தானா அப்படின்னு தோணும்ல. அப்படி உங்களுக்கு தோன்றிய ஒரு தருணம் திருமணம் தான்.
என்னுடைய திருமணம் தான் சார். ஏன்னா நான் சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்டல்லே படிச்சதுனால கடைசி வரைக்கும் நமக்கு யாருமே இல்லை, நமக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைப்பா, நமக்கு இதெல்லாம். சர்ச்சு ஃபுல்லாக நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் பொண்ணு பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து நான் ஒருத்தி தான் அங்கே இருந்தேன். அழுகதான் வந்துச்சு. ஏன்னா நான் மட்டும் நிற்கிறேன், எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆகுதா அப்படின்ற ஒரு சந்தோஷம் அந்த இடத்துல.
அப்போ நான் ஹாஸ்டல் படிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்கள் ஹஸ்பண்டும் அவங்க வந்தாங்க. அவங்களும் ஒரு ஸ்பான்சராக தான் வந்தாங்க எங்கள் ஹோமுக்கு.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம், நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
இவங்க வந்து தான் மேரேஜில் வந்து சந்தோஷமும் மேரேஜ்ன்ற விஷயத்துல இருக்குன்றதே வந்து இவங்க கிடைச்சதுனால தான் தெரியும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஸ்பான்சர்ஸ் வருவாங்க, வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்றது, எங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கி தரது, புக்கு கைடு எல்லாமே வாங்கி தரதுக்குலாம் வருவாங்க. அந்த மாதிரி வந்தவங்க தான் இவங்க.
பயப்பிடிச்சிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே சும்மா சரி ஃபுட்டு ஹோமுக்கு ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அந்த
ஓ அப்படியா விஷயம்.
எல்லாருமே சிங்கிள் பேரண்ட்ஸ் இருப்பாங்க ஹோமில். இவங்களுக்கு பார்த்தா யாருமே இல்லை. கேட்பேன், யாரும் வரமாட்டாங்க, எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
அதான் அப்படியே பார்க்க பார்க்க சரி உங்களுக்கு எதாவது நம்ம பண்ணணும், இப்போ கஷ்டப்படுறாங்க, நம்ம அவங்கள லைஃப்பில் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் டிசைட் பண்ணேன்.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இல்ல, ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
இவங்கள்ட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது இவங்களே என்கிட்ட கேட்டுட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் அவ்வளோதான், அதுக்குள்ள அப்பாடா அப்படின்ட்டு இருந்தது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
உண்மையாக தான் சொல்கிறேன், இது உனக்கு ஓகேவா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
நான் வந்து குடும்பத்தோட தான் வாழ்ந்தேன். ஒரு பன்னெண்டு வயசுல குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அந்த குடும்பம் எனக்கு வந்து இல்லை. அண்ணன் ரெண்டு பேர் இருந்தாங்க. வந்து நீச்சல் பழக போய் இறந்துட்டாங்க. அம்மாவும் மனநிலை பாதிக்கப்பட்டாங்க ரொம்ப. அப்பாவும் எங்கே போனாருன்னே தெரியல. இப்போ அம்மாவை வந்து பார்த்துக்கிற சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு பன்னெண்டு வயசுலேயே. அப்போ வந்து நான் வந்து படிப்பை விட்டுட்டு ஒரு வத்தி ஃபேக்ட்ரிக்கு வந்து அது பேக்கிங் பண்ண போனேன். வந்து போய் வேலைக்கு போய் அம்மாவை ஹாஸ்பிட்டலும் கூட்டிகிட்டு போக முடியல. ஒரு வயிறு ரொம்ப சோறு கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தது. அப்போ ஒரு ஃபீல் மட்டும் என் மனசில் இருக்கும். ஒரு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு திடீர்னு அவங்களாம் இல்லைன்னும் போது அது வார்த்தையால் என்னால் சொல்ல முடியல. என் குடும்பத்தை நான் இழந்திருந்தாலும் இன்னைக்கு நான் ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்கி இருக்கிறேன். அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நான்
என் கை கால் ரெண்டும் வளைஞ்சிருக்கும். இந்த கால் இந்த கை ரெண்டுமே வளைஞ்சிருக்கும். அப்போ காலேஜில் வந்து நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. சரி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, என்னால் கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன். அவர் என்னை ஃபீல் பண்ணிட்டு என்னை கட்டி பிடிச்சாரு. நான் இருக்கிற உனக்கு அப்பா அம்மா மாதிரி நீ ஏன் வந்து ஃபீல் பண்ணுற, மேரேஜ் நட நடக்குமான்னு யோசிச்சேன். ஆனால் கொரோனா ஃபீல்டில் ஒரு பெரிய பெரிய பய பயங்கரமாக நடந்தது கோயில் முன்னாடி. எனக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணி என்னை நடக்க வச்சு இன்றைக்கி நான் வந்து இங்கே உங்கள் முன்னாடி வந்து நான் மைக் பிடிச்சி பேசுறேன்னா என் ஒரு அப்பா அம்மா இருந்து பார்த்தது எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன் தான்.